காக்கா காக்கான்னு சொன்னா சும்மா கத்தும்னு நினைச்சீங்களா? இல்ல இல்ல, மனுஷங்க மாதிரியே பேசும் ஒரு காக்காவோட வீடியோ இப்போ இணையத்தை கலக்குது பாருங்க. நம்ம மகாராஷ்டிரா பால்கர்ல ஒரு அதிசயம் நடந்திருக்கு. தனுஜா முக்னேன்னு ஒருத்தவங்க மூணு வருஷத்துக்கு முன்னாடி அடிபட்ட ஒரு காக்காவை காப்பாத்தி வளர்த்தாங்க. இப்போ அந்த காக்கா அம்மா அப்பான்னு மனுஷங்க மாதிரியே பேசி எல்லாரையும் ஆச்சரியப்படுத்துது. கிளிகள் மட்டும்தான் பேசும்னு நினைச்சா இப்போ காக்காவும் பேசுதுன்னா பாருங்க. இன்ஸ்டாகிராம்ல இந்த வீடியோ வைரலா போயிட்டு இருக்கு. சில பேர் ஜோக் பண்ணி இந்த காக்கா அடுத்த வருஷம் JEE எக்ஸாம் எழுதப் போகுதோன்னு கமெண்ட் பண்றாங்க. காக்கா மனுஷன் குரல்ல பேசுறதுனால நம்ம ஊர்ல என்னென்ன மாற்றங்கள் வரும்னு நினைக்கிறீங்க? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.